அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருகு நீங்கிறதுக்கு ஒரு எளிமையான வைத்திய முறை ஒன்று சொல்லித்தரோம். இது வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு வந்த ஒரு அற்புதமான முறை. இந்த முறையை இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா வைத்தியர்கள் வந்து ரகசியமாக கையாண்டுட்டு வர்றாங்க. இது நல்லா வேலை செய்யக்கூடியது, அருமையான முறை. ஏன்னா நிறைய பேர் மருகு அங்கங்கே வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அந்த மருகு போகிறதுக்கு இந்த வைத்தியம் அப்படிங்கிறது அருமையாக வேலை செய்யும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் சோடா. நம்ம ஆப்ப சோடா அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம உள்ளே சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி வாஷிங் சோடா அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பூநீர் உப்பு அது பயன்படுத்தினாங்க. இன்றைக்கி நம்ம கடையிலே விற்கிது வாஷிங் சோடா அப்படின்னு, நம்ம அதை வாங்கிக்கலாம். அது வந்து ஒரு பத்து கிராம் அளவு வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் கிளிஞ்சல் சுண்ணாம்பு காய வச்சது. கிளிஞ்சல் சுண்ணாம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, கிளிஞ்சலை வாங்கிட்டு வந்து அதை நம்ம தாளித்து, அதாவது வெந்நீர் விட்டு தாளித்து அதை எடுத்து காய வச்சு எடுத்த பொடி, இது ஒரு பத்து கிராம். இரண்டையும் சம அளவில் கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுக்கிட்டு ஒரு கொஞ்சம் தேவையான அளவு, உதாரணத்துக்கு ஒரு சிட்டிகை அளவு எடுத்து ஒரு சின்ன ஒரு பீங்கான் தட்டில் போட்டு சிறிதளவு எலுமிச்சை சாறு விட்டு கலந்துருங்க. அப்படி குழம்பு மாதிரி கலக்கணும். கலக்கிட்டு உங்கள் உடம்புல எந்த இடத்துல மருகு இருக்குதோ அந்த இடத்துல ஒரு தீக்குச்சியில் எடுத்து அந்த மருகுல மட்டும்தான் வைக்கணும். அழுங்கோ அப்படி வைக்கணும். காலையில் வைங்க, சரிங்களா? இது வச்சோன்னே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு நாள்லெல்லாம் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி பழுத்து ஒரு மாதிரி புண்ணான மாதிரி ஆகிட்டு காஞ்சு போயிடும். காஞ்சு போயிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே இந்த மருகானது விழுந்துடும், அவ்வளோதான். நம்ம உடம்புல பெரிய மருகு, இப்போ நிறைய நிறைய குட்டி குட்டியாக மருகு இருக்கலாம், நிறைய மருகு இருக்கும் உடம்புல. இதை வந்து எது உங்களுக்கு பெரிய மருகு அப்படின்னு தெரியுதோ அந்த மருகுக்கு வச்சிங்கன்னா போதும். இந்த பெரிய மருகு காஞ்சு விழுந்துருச்சுனாலே சின்ன சின்ன மருகு தானாக அழிஞ்சிரும், காணாமல் போயிடும். அப்போ நமக்கு முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய மருகுக்கு மட்டும் வச்சா போதுமானது, சரியா? இது ஒரே ஒரு தடவை வச்சா போதும், ரெண்டாவது தடவை வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் எக்காரணத்தை கொண்டோ நம்ம மருகு மேலே மட்டும்தான் வைக்கணும். நம்ம தோலில் படாமல் பார்த்துக்குங்க, தோலில் பட்டால் புண்ணாயிரும், சரியா? இது நல்லா வேலை செய்யக்கூடியது. நான் அனுபவிச்சது, நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நல்ல ரிசல்ட், சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.